உங்களை Edu Bloom சார்பாக மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு தவறும் ஓர் ஆசிரியர். தவறுகளை ஒப்புக்கொள்வது என்பது தரையில் துகளை அகற்றும் துடைப்பத்தின் செயல் போன்றது. அதனால் மனம் சுத்தமாவதுடன் பிரகாசமும் அடையும் என்றார் மகாத்மா காந்தி. காந்திஜி தன் இளவயது நண்பர் ஒருவர் மூலம் சுருட்டு பிடிக்கவும் அசைவ உணவு சாப்பிடவும் பழகினார். இதனால் செலவுக்கு அவருக்கு பணம் தேவைப்பட்டது. நண்பர்களிடம் கடன் வாங்கினார். கடனை அடைக்க வீட்டில் காசு திருட ஆரம்பித்தார். இறுதியாக தன் அண்ணனின் தங்க காப்பில் இருந்து ஒரு பகுதியை வெட்டி எடுத்து கடனை அடைத்தார். அதனால் தான் செய்யும் செயல் எவ்வளவு தவறானது, கேவலமானது என நினைத்து பார்த்தபோது தாங்க முடியாத துயரம் கொண்டார். இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என முடிவெடுத்த காந்திஜி தன் குற்றத்தை தன் தந்தையாரிடம் தானாகவே சென்று கூறினார். தன் தந்தை தன்னை அடிப்பார் என பயப்படாமல் உண்மையை கூறி மன்னிப்பு கோரினார். ஆனால் அவர் தந்தை எதுவும் கூறாமல் அமைதியாக படுத்துக் கொண்டார். காந்திஜி தன் தவறை உணர்ந்து பின்னர் இந்த தவறை செய்யவே இல்லை. இந்த தவறிலிருந்து அவர் கற்றுக்கொண்டது இரண்டு காரியங்கள். ஒன்று, குற்றத்தை ஒப்புக்கொள்பவர்களை மன்னிக்க வேண்டும். இரண்டாவது, அன்பால் அகிம்சையால் எதையும் வெல்லலாம் என்பது. அகிம்சை என்பதை ஆயுதமாக்கி இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்த பெருமை இவரையே சேரும். ஒவ்வொரு தவறும் நமக்கு ஏராளமான பாடங்களை கற்றுத் தருகிறது. வாழ்க்கையில் நாம் செய்யும் தவறுகள் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காட்டும் வழிகாட்டிகள். நம் தவறுகளே, தவறுகள் என்பது ஒரு குற்றமல்ல, அது ஒரு கற்றல் வாய்ப்பு. புத்தகம் சொல்லி தராத சில பாடங்களை வாழ்க்கையில் நாம் செய்யும் சில தவறுகள் கற்றுத்தருகின்றன. இன்று மொபைல் பார்ப்பதால் நாளை மதிப்பெண்கள் குறைகிறது. மதிப்பெண்கள் குறைந்தால் பல வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடும். எனவே மொபைல் பார்ப்பதை நிறுத்த வலியுறுத்தப்படுகிறோம். மொபைல் பார்ப்பது தவறுதான், அதனால் மதிப்பெண்கள் குறையும் என்பது இங்கு நியதி. இங்கே தவறை களைய தூண்டப்படுகிறோம். தவறை களைந்தால் நல்ல வேலை கிடைக்கும் என்பது மறைமுக ஆசிரியரால் உணர்த்தப்படும் உண்மை. டாக்டர் APJ Abdul Kalam இதற்கோர் சிறந்த எடுத்துக்காட்டு. அப்துல் கலாம் சார் ISROவில் வேலை செய்த போது ஒரு முக்கியமான ராக்கெட் ஏவுதல் SLV-3 திட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினார். எல்லோரும் காத்திருந்த நேரத்தில் ராக்கெட் பறப்பதில் தவறு ஏற்பட்டு அது கீழே விழுந்தது. அந்த சமயத்தில் அங்கு வந்த ISRO தலைமை அதிகாரி சதீஷ் தவான் இந்த தோல்விக்கு நான் தான் காரணம் என கூறி முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் சில மாதங்களில் அந்த குழு ராக்கெட்டை மீண்டும் சோதித்து தவறுகளை களைந்து வெற்றிகரமாக பறக்கவிட்டது. அந்த சிறப்பு நாள் வந்தபோது சதீஷ் தவான் அவர்கள் அப்துல் கலாமை அழைத்து, இன்றைக்கு பேச வேண்டியது நீதான் என மேடைக்கு அனுப்பினார். இந்த சம்பவத்திலிருந்து தான் கலாம் அவர்கள் தோல்வியை ஏற்று வெற்றியை பகிர்ந்து கொள்ளும் ஒரு தலைவராக மாறினார். இந்த தவறு அவருக்கு இரண்டு பெரிய பாடங்களை கற்றுத்தந்தது. ஒன்று, தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியம் வேண்டும். இரண்டாவது, ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த வெற்றிக்கான அடித்தளம். தோல்விகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட டாக்டர் APJ Abdul Kalam அடுத்த முயற்சிகளில் இருந்து வெற்றி கண்டு இன்று அவர் மிசைல் என்ற பெயரால் உலகமறியும் அளவுக்கு விஞ்ஞானியாக உயர்ந்து நிற்கிறார். ஸ்டீவ் ஜாப்ஸ் தனது சொந்த நிறுவனமான ஆப்பிளில் இருந்து ஒரு தவறான முடிவின் காரணமாக வெளியேற்றப்பட்டார். இது மிகப்பெரிய வாழ்க்கை தோல்வி. ஆனால் இந்த தவறு அவருக்கு மூன்று பாடங்களை கற்பித்தது. புதிதாக ஆரம்பிக்க பயப்படாதே. தோல்வி வாழ்க்கையின் ஒரு பகுதி. உன்னை நீயே மீண்டும் உருவாக்கிக்கொள். பின்னவர் ஆப்பிளில் மீண்டும் திரும்பி ஐபோன் போன்ற உலகை மாற்றிய சாதனங்களை உருவாக்கினார். ஒவ்வொரு தவறும் நமக்கு ஒரு ஆசிரியர். எந்த தவறாக இருந்தாலும் அது நம்மை நிறுத்த அல்ல, நம்மை கற்பிக்கத்தான் வருகிறது. இதை புரிந்து கொண்டு முன்னேறினால் அந்த தவறே நம்மை வெற்றியிடம் அழைத்து சென்றுவிடும். உங்களிடமிருந்து விடை பெறுவது எஜுப்ளூம் ஆர்டி சீபா. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.